லொக்கேஷன் அனுப்புப்பா அப்படின்னு சொல்லி லொக்கேஷனை பிடிச்சி நான் போயிட்டு இருக்கேன் இப்போ. ஓ நண்பா, சரியான டிராஃபிக்கு. இதில் இப்போ நான் 15 நிமிஷம் நின்றுட்டேன். இப்போ தான் சிக்னல் ஓப்பன் ஆகிருக்கு. பாஸோட கூட்டாளியும் அடிச்சிட்டார், டெலிஃபோன் அடிச்சிட்டார், எங்கே எங்கேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காராம். நண்பா, இப்போ நம்ம கைத்தானுங்கிற ஏரியாவுக்கு வந்தாச்சு. நான் இங்கே தான் நிற்கிறேன். Google map நின்றுச்சு. இந்த பாருங்க, Google map இவ்வளோ தாண்டா என்னால் காட்ட முடியும், வேண்டாம் இறங்கி போடா அப்படின்றுச்சு. வண்டி ஏறுறாங்கிற அந்த பில்டிங்காரன். இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியலையே. நண்பா, ஒரு வழியாக இடத்த கண்டுபிடிச்சாச்சு. இந்த கூகுளை நம்பி நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், காலை வாரி விட்டுரும். பக்கத்து தெரு அதே பில்டிங் தான், ஆனால் பக்கத்து தெருவில் கொண்டுட்டு விட்டுருச்சு. அந்த பில்டிங்காரன் இங்கே ஏன்டா இங்கே ஏன்டா நிப்பாட்டுறேன்னு சொல்லி அவன் விரட்டுறான். கடைசியில் ஒரு வழி இந்த பில்டிங்கில் தான் அவர்கிட்ட கொடுத்தாச்சு. நண்பா, தூக்கம் போயிடுச்சு நண்பா. ஸ்கூலுக்கு கிளம்பணும், மணி ஆயிடுச்சு. மணி இப்போ இங்கே 6:30 ஆயிடுச்சு. நான் இன்னும் இதுக்கு போகணும், எதுக்கு ஜஹராக்கு போகணும், அந்த பிள்ளையை கூப்பிட்றதுக்கு. அந்த பிள்ளையை கூப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மதன் ஹவாலிக்கு போவோம். தெரியும் நம்மளுடைய ரொட்டீன் லைஃப்பை எப்படின்னு போகிறது, காலையெல்லாம் போட்டிருப்பேன். ஓகே நண்பா, நான் உங்கள் சேட்டை, நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கேன்னா ஆண்டவன்ட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி பொழுது இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்குமே நல்லபடியாக அமையட்டுன்னு ஆண்டவன்ட்ட நான் மீண்டும் வேண்டிக்கிறேன். நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க நண்பா, கமெண்ட் பண்ணுங்க நண்பா. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ப்ளீஸ் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க நண்பா. ஓகே நண்பா, நான் கிளம்புறேன் ஸ்கூலுக்கு. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் என்னென்ன வேலை இருக்குன்னு அப்டேட் பண்ணுறேன். நான் உங்கள் சேட்டை சும்மா கிரிச்சு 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 இன்னைக்கு பண்ணிடுவோம். என்னப்பா அது வண்டியில, ஆஹா பின்னால் வண்டி வருது. வண்டி நம்ம எடுக்கிறோம்னு யாரும் நிற்க மாட்டுறாங்க. வண்டி வருது, ஒருத்தன் பார்க்கிங்லேருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன் நான் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. என்னத்த சொல்றது, எல்லாத்துக்குமே அர்ஜென்ட். ஹாய் நண்பா, ஸ்கூல் விட்டு வந்தாச்சு. ஸ்கூல் விட்டு வந்துட்டு இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கலை. இன்றைக்கி வந்து மட்டன் கறி செய்ய சொல்லியிருக்கிறாங்க மேடம். அதை செஞ்சுட்டு, அதுக்கு முன்ன செய்யறதுக்கு இல்லை, அதுக்கு முன்னால் ரெடி பண்ணிவிட்டு அதை ப்ரிப்பேர் எல்லாம் ரெடி பண்ணி செஞ்சு வச்சுட்டு சட்டி அடுப்பில் ஏற்றுறதுக்கு முன்னாடி உட்காந்து டீயையும் பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது முட்டை இட்டை போடணும், இல்லை ஏதாவது ஜீவன் ஈவனு, இல்லைன்னா குரோசன் பன்னு ஏதாவது ஒன்று சாப்பிட்டுட்டு, ஏன்னா அந்த காலை சாப்பாடு ஏதாவது வவுத்துக்கு போட்டால் தான் நமக்கு வேலை ஓடும். இந்த பாருங்க, இறைச்சி வெட்டிக்கிட்டு இருக்கேன். என்னடா நீ காலையில் ஸ்கூலு இறைச்சி கிச்சனு இதே தானா, என்ன செய்ய நண்பா, இதுதான் வேலை, இதுதான் வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்படியே சேட்டை கூட அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். முடிச்சிருவோம் இன்னைக்கு கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு. மட்டன் கறிங்கிறதுனால கொஞ்சம் வேலை இருக்கு நண்பா. வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் வந்து ஆஃப்டர்நூன் 12 மணிக்கிட்ட நான் உங்களுக்கு நான் வரேன். ஏன்னா இப்போ வந்து மணி வந்து 9 ஆக போகுது. எப்படியும் 3 ஹவர் முடியும் இந்த சாப்பாடு வேலையெல்லாம் முடிகிறதுக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் நான் உங்களை வந்து திருப்பி எழுப்பி விட்றேன். அது வரையும் கொஞ்சம் அப்படியே உங்களுக்கு வேலை இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு வாங்க. நான் இப்போ வரேன். ஓகே நண்பா, சும்மா கிரிச்சு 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 இன்றைக்கி வேலையை முடிச்சிருவோம்.
எல்லாத்தையும் அடுப்பில் சேர்த்தாச்சு. கறிக்கு உள்ள ஃபுல்லு இன்க்ரீடியன்ஸ், மசாலா, டமாட்டா, இறைச்சி, அப்போ எல்லாம் என்னென்ன சேர்க்கணுமோ எல்லாமே சேர்த்தாச்சு. அடுப்பில் வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. சும்மா கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க, தெரியுதா? ஆமாம், பழைய கிச்சன் தான் நண்பா, ரொம்ப புதுசு கிடையாது. இடம் பழசு தான். கொஞ்சம் கிச்சன் அப்படி இப்படின்னு இருக்கு, எதுவும் நினச்சிக்காதீங்க. நம்ம அதுக்குள்ளே அது வேகிறதுக்குள்ளே நம்ம வேலையை முடிப்போம். அண்ட் காஃபி, ஒரு குரோசன் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, முட்டையெல்லாம் இருக்குது. செய்யறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. இப்படியே காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். அலுப்பாக இருக்குது, அலுப்பாக இருக்குது, அலுப்பாக இருக்குன்னு எதையுமே முயற்சி பண்ணாமல் எடுக்காம நடக்கவே நடக்காது. முயற்சி பண்ணுவோம், முயற்சி திருவினையாக்கும். அடுத்து இந்த ஷுர்பாக்கு ஷுர்பா செய்யணும். ஷுர்பா ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ரைஸ் எல்லாம் இருக்குது நண்பா. எல்லாத்தையும் முடிச்சுட்டு கெட்டு கெட்டு கெட்டுன்னு உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை சேட்டை கூட ட்ரையல் பண்ணுங்கள். Okay, see you. Hi நண்பா, ஸ்கூல் கிளம்பியாச்சு. சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு. அதை சாப்பாடு நம்ம பாஸோட பையனுக்கு எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம ஸ்கூலுக்கு கிளம்புறோம். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நம்ம லஞ்சை முடிக்கிறோம். லஞ்சை முடிக்கிற ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் உங்களை மீட் பண்ணுறேன் நண்பா. இப்போ நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கேன். சும்மா கிரிச்சு கிரிச்சு இன்னைக்குள்ள டேயை முடிச்சிருவோம். Thank you நண்பா, see you. Hi நண்பா, இப்போ நம்ம ஸ்கூலை விட்டு நேராக வந்து வீட்டுக்கு போகல, இப்போ நேராக வந்திருக்கிறோம் 360 மாலுக்கு. ஏதோ லஞ்ச் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க போல இருக்கு பாஸோடைய பசங்க. அந்த பிள்ளையும் கொண்டுட்டு அங்கே ட்ராப் பண்ண சொன்னாங்க. ட்ராப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வீட்டுடைய மணிமேகலையை கொண்டு போய் வீட்டில் விடணும். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு வீட்டில் போய் சாப்பிடணும். மத்தியானம் டைம் ஆயிடுச்சு, மணி இப்போ 2 ஆச்சு. இனி வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு எப்படி 2:30 ஆயிரும். டிராஃபிக் ரோடெல்லாம் அப்படியே மெது மெதுவாக அப்படியே ஊந்து போகுது வண்டியெல்லாம்.
என்ன எப்படி போய் 2:30க்கு போகிறோன்னா இல்லை 3 மணிக்கு போய் சேர்றேன்னா அதுன்னு தெரில. இப்போ நம்ம இருக்கிறது 360 மால். ஆமாம், அந்த மணிமேகலை அந்த பிள்ளையை கூட்டிகிட்டு உள்ளே போயிருக்குது. வந்ததுக்கு பிறகு ஓகே நண்பா, வீட்டில் போயிட்டு லஞ்சை முடிச்சுட்டு நான் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஓகே நண்பா, see you. நான் ஈவினிங் உங்களை மீட் பண்ணுறேனே. அப்படியே கிரிச்சு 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 நீங்கள் முடிச்சிருவோம். ஓகே. நண்பா, வீட்டுக்கு வந்தாச்சு. சாப்பிடணும். நான் சாப்பிட்டு அதுக்கப்புறம் படுக்கிறேன். அதுக்கப்புறம் ஈவினிங் தானே உங்களை மீட் பண்ணணும்னு சொன்னேன். அப்புறம் ஏன் நீ திடீர்னு சாப்பிட்ற நேரத்தில் என் Video போட்டு நீங்கள் நினைக்கலாம். இல்லை நண்பா, நேற்று நான் லீவில் போயிட்டேன்ல, நான் லீவில் போயிட்டேன் நேற்று. அப்போ நம்ம வீட்டில் உள்ள மணிமேகலை நமக்கு உள்ள சாப்பாடு அவங்க அரபிகளுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க கபாபு. அப்போ அந்த கபாபில் எனக்கு உள்ள பங்கை நம்ம வீட்டில் உள்ள மணிமேகலை எடுத்து வச்சுருந்துச்சு, 2 பீஸ். அதை காட்டத்தான் இப்போ நான் உங்களுக்கு Video போட்டிருக்கிறேன். பார்த்துக்க நண்பா, அண்ணன் மேலே எவ்வளோ பாசம்ண்டு. உண்மையில மணிமேகலை மணிமேகலை தான். ஓகே, சாப்பிட்டுட்டு பிஸ்மில்லா, அப்புறமாட்டி ஈவினிங் உங்களை மீட் பண்ணுறேன். நல்லா தான் இருக்குது, சூடு பண்ணி வச்சுருக்குது மணிமேகலை. பிஸ்மில்லா. ஓகே. ஹாய் நண்பா, டெலிஃபோன் வந்துச்சு. இப்போ தூங்கி எழுந்திரிச்சேன் நண்பா. சீக்கிரம் வண்டியை ஸ்டார்ட் பண்ணட்டுமா? ஓகே, நம்ம எங்கே போகிறாங்கன்னு தெரியலை. நான் இங்கே போயிட்டு உங்களை நான் வந்து கான்டாக்ட் பண்ணுறேன் நண்பா. ப்ளீஸ் அப்படியே என் கூட ட்ராவல் பண்ணுங்கள். ஹாய் நண்பா, சீக்கிரம் சீக்கிரம் சொல்லி வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு வரத்துக்குள்ளால எல்லாம் வெளியே வந்து நிற்கிறாங்க. இந்த அவங்களோட ஃபேமிலி எல்லாரும் வந்துட்டாங்க. அதனால இவங்களும் சீக்கிரமாக சீக்கிரமாக. எங்கே தெரியுமில்ல, நான் போன வாரம் சொல்லியிருந்தேன்ல, அந்த பர்ஃப்யூம் வந்து ஹோல்சேல் கடையில் விற்கிறாங்கன்ட்டு, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கிறாங்க. இப்போ இங்கே இருந்துட்டு எங்கே போவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ எங்கள் மேடம் கீழே போயிருக்காங்க. எல்லோரும் வந்தால் ஃபேமிலியில் அவங்க வண்டி எல்லா வண்டியும் வந்திருக்கிறாங்க பாருங்கள். அந்த வண்டி டிரைவர் அந்த வண்டியில் உட்காந்துருக்காரு. நான் கேட்டேன் எப்போ வந்திருக்கேன், இந்த உட்காந்துருக்காரு தெரியுதா, எப்போயா வந்தார் அப்படின்னு தான் கேட்டேன். அவர் சொல்ல இப்போ தான் 10 நிமிஷம் ஆச்சு அப்படின்னா. நல்ல வேலைக்கு ஏன்னு கேட்டாக்கா ஒரு அரை மணி நேரம்னு சொன்னாக்கா சீக்கிரம் போ சீக்கிரம் போன்ட்டு இருப்பாங்க. வந்தாச்சு. இப்போ இங்கேருந்து இப்போ இவங்கெல்லாம் பேசி வேறு எங்கே போக போகிறாங்களா என்னன்னு தெரியலை. இந்த பர்ஃப்யூமை வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் வந்து எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். முகத்தை கழுவலை, தூங்கிட்டு இருந்தேன். டெலிஃபோன் பற்றி எல்லாம் சீக்கிரம் நாங்கள் வந்து பார்த்தா எல்லாம் வெளியே நிற்கிது. வண்டி அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். வெயில் வேறு இன்னும் சாயலை. மணி கரெக்டாக இப்போ வந்து 4:50. ஆமாம், 5 மணி ஆக போகுது. ஓகே நண்பா, இன்றைக்கி எங்கே போகிறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து நான் கான்டாக்டில் இருங்க, உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். உங்கள் சேட்டை traveller சும்மா கிரிச்சு கிரிச்சுன்னு அப்படியே முடிச்சிருவோம். நான் வண்டியில் கொஞ்சம் உட்காந்துருக்குறேன். ஆமாம், ஓகே நண்பா, see you. எந்த இடம் எங்கே இருக்குன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? அவென்யூஸ்க்கு ஏத்தாப்புல ரெக்காயின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பெரிய ஃபேக்ட்ரிகள் உள்ள இடங்கள் தான் இது. ரெக்காய் ஹோல்சேல் கடை. ஓகே நண்பா, see you.
ஹாய் நண்பா, போயிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த இப்போ மேடம் போனாங்கல்ல அந்த இடத்துக்கு போயிட்டு இப்போ தான் வந்தோம். இப்போ தான் வந்து மூஞ்சியே கழுவுனேன். மூஞ்சியை கழுவிட்டு ஒரு டீயை போட்டேன். டீயை போட்டு வந்து இப்போ தான் உட்காடுறேன். தூங்கிட்டு இருந்தேன். திடீர்னு டெலிஃபோன் பண்ணி ஏல சகல் செய்யாரான்னு சொல்லி டெலிஃபோன் வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு ட்ரெஸ் எல்லாம் மாட்டிட்டு அப்புறம் உங்களுக்கு நான் வீடியோ பேசிட்டு வெளியே போகிறேன்னு நிற்கிறாங்க எல்லாம். ஐயோ என்னடா இது, மூஞ்சி கூட கழுவ முடியாமல் அப்படியே போயிட்டு அங்கே போயிட்டு அங்கே ஒரு அரை மணி நேரம் அப்படியே போயிட்டு உட்காந்துருந்து வெளியே நான் மற்ற டிரைவரெல்லாம் வந்து உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்தாங்க. வந்துட்டு வேறு எங்கேயும் போகிறாங்களான்னு நினச்சேன். நல்ல வேளைக்கு எங்கேயும் போகல, நேராக வீட்டுக்கு விட்டுட்டாங்க. வீட்டுக்கு விட்டோன்னே இப்போ தான் டீயை போட்டேன். அடுத்த வேலை அப்டேட் ஆகிருக்குது. மகரிப் தொழுதுட்டு எங்கேயோ போகிறாங்களாம் ஒரு இடத்துக்கு. நம்ம பாஸ் வந்து ஜாமான் கொடுத்துருக்காரு. அதை கொண்டுட்டு அவனுடைய ஃப்ரெண்டு அவர் சூரிக்காரர் போல் இருக்கு, அவர் வீட்டில் கொண்டு போய் கொடுக்கணுமா. நான் சொன்ன வீடு அட்ரஸ் தரேன், லொக்கேஷன் தரேன்னு சொல்லியிருக்காரு பாஸு. லொக்கேஷனை வாங்கிட்டு அப்படியே லொக்கேஷன் வாழை பிடிச்சி போக வேண்டியது தான். ஆமாம், அது வந்து கொஞ்சம் எங்கேனாக்கா அந்த ஏர்போர்ட் சைடு இருக்குது. கைத்தான்னு சொல்லிட்டு ஃபர்வானியான்னு சொல்லுவாங்க. ஃபர்வானியாக்கு பக்கத்தில் கைத்தான்னு இருக்குது. அங்கே போகணும். அதை கொண்டு போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வேறு எங்கே டியூட்டி இருக்கான்னு தெரில. இன்றைக்கி சும்மா கிரட்டு கிரட்டுன்னு வேலையெல்லாம் முடிச்சிடும் நண்பா. நீங்கள் அப்படியே கூட சேட்டை கூட அப்படியே சேர்ந்துறீங்க. அப்படியே எல்லா விஷயங்களையும் நீங்களும் பார்ப்பீங்க இன்ஷா அல்லா. See you. Wait பண்ணுங்கள், நான் டீயை குடிச்சிக்கிறேன். மகரிப் தொழுதுட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுவோம். Thank you. Hi நண்பா, இப்போ நம்ம வந்து ஜெனப் சூறாவில் நிற்கிறோம். நம்ம பாஸோட பையன் வீட்டுக்கு வந்தோம். வந்துட்டு அங்கே ஒரு சாமானை கொடுத்துட்டு இப்போ நான் சொன்னேன்ல நம்ம பாஸ் வந்து அவருடைய ஃப்ரெண்டு சூரிய வீட்டுக்கு போகணும்னு சொல்லி. இப்போ வந்து நம்ம வந்து கைத்தான் ஃபர்வானியா சைடு நம்ம போகிறோம். அந்த பாஸ் நம்ம கொடுத்துருக்க அந்த பார்சல் பின்னால் இருக்குது. அதை எடுத்துட்டு இப்போ நான் டெலிஃபோன் அடித்தேன். எங்கப்பா இருக்கிற அப்படின்ட்டு. நான் கைத்தானில் இருக்கிறேன், நீ எத்தனை நிமிஷத்தில் வரணும்னு ஒரு 10 நிமிஷத்தில் வரேன் அப்படின்னு. ஓகே நீங்கள் வந்து வீட்டு வாசல் வந்து டெலிஃபோன் பண்ணியிருந்தாரு. முன்னாடி போன அந்த வீட்டு வாசல் நான் சொன்னேன் லொக்கேஷன் அனுப்புப்பா அப்படின்னு சொல்லி லொக்கேஷனை பிடிச்சி நான் போயிட்டு இருக்கேன் இப்போ. ஓகே நண்பா, இப்போ அங்கே போயிட்டு கைத்தானில் போயிட்டு ஒரு 10 நிமிஷத்தில் நான் போய் நான் கிட்டு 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 நான் முடிச்சிடுறேன் வேலையை. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் டெலிஃபோன் அடிக்கணும். பாஸுக்கு கொடுத்தாச்சு, வேறு வேலை என்ன இருக்குன்னு கேட்கணும். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம போகணும். அடுத்து டின்னர் வாங்க போக சொல்கிறாங்களா இல்லை என்ன செய்கிறான்னு தெரியல. ஓகே நண்பா, கிட்டு கிட்டு சும்மா முடிச்சிருவோம். இப்போ நம்ம கைத்தானை நோக்கி நம்ம போவோம். Okay, see you. நம்ம வந்து ஜெனப் சொல்கிறால இப்போ வந்து இந்த பாருங்க பெரிய பில்டிங் எல்லாம் தெரியுது பாருங்க. பாருங்க எப்படி தெரியுது பாருங்க. இப்போ அந்த என்ன லைட் எரியல, அது வந்து சிவில் ஐடி, அதாவது வந்து சிவில் ஐடி ஆஃபீஸ் எல்லாம் அங்கிட்டு தான் இருக்குது. இப்போ அந்த ரோட்டில் தான் நம்ம கைத்தானுக்கு நம்ம போயிட்டு இருக்கிறோம். இது வந்து 6th ring ரோட்டை பிடிச்சி நம்ம வந்து கைத்தானுக்கு போனால் சீக்கிரம் போயிடலாம். இப்போ நம்ம வந்து 6th ring போட்டுருக்கோம். அது வந்து போகிற வழியில தான் அந்த சிவில் ஐடி ஆஃபீஸ் இருந்துச்சு. அதான் உங்களுக்கு காட்டினேன். ஜெனுபு சூர்ரா அது வந்து சுஹதாங்கிற ஒரு இடத்துல இருக்குது.
சிவில் ஐடி, அதாவது எல்லாத்துக்கும் ஐடி செய்கிற இடங்கள், சிவில் ஐடி செய்கிற இடங்கள். அது ஒரு ஒரு பிரான்ச் பிரித்து விட்ருக்குறாங்க. அது மெயின் இது வந்து இங்கே தான் இருக்குது. ஓகே, இப்போ நம்ம வந்து 6 ரிங் ரோட்டை பிடிச்சி நேராக போனோம்னாக்க இடையில 360 எல்லாம் வரும். 360 அதுக்கு அடுத்தாப்புல தான் கைத்தான் வரும். ஆமாம், கீழே வந்து 50ஆம் நம்பர் ரோடு, ஏர்போர்ட் ரோடு போகும். அதுக்கு மேலே 55 அடுத்து, அதுக்கப்புறம் கைத்தான். ஓகே நண்பா, அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு வந்து Video போடுறேன். அப்படியே கனெக்டிங்கில் இருங்க. உங்களுடைய கனவு மால் 360, 360யை பாஸ் பண்ணி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். இந்த கைத்தானுங்கிற ஏரியாத்துக்கு பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க இந்த நியூ 360. இங்கே தானே அடிக்கடி நான் வர்றது. இன்னைக்கு கூட நான் வந்திருப்பேன் இந்த சீரியல் ஃபர்ஸ்ட் நான் வந்திருப்பேன். மத்தியானம் அந்த புள்ளைய விடுறதுக்கு இங்கே தான் நான் வந்தேன். அதுக்கு அடுத்தாப்புல இருக்குதான் பழைய 360. இந்த பாருங்க, இதுதான் புது 360 அரீனான்னு சொல்லிட்டு, அது பழசு. நண்பா, சரியான டிராஃபிக்கு. இதுலேயே இப்போ நான் 15 நிமிஷம் நின்றுட்டேன். இப்போ தான் சிக்னல் ஓப்பன் ஆகிருக்கு. அப்பவும் வண்டி மூவ் ஆகலை, மெது மெதுவாக தான் மூவ் ஆகி போயிட்டு இருக்கு. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம அடித்த பாஸோட கூட்டாளியும் அடிச்சிட்டார், டெலிஃபோன் அடிச்சிட்டார், எங்கே எங்கேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காராம். எப்போ போய் சேரும்னு தெரியல. அடுத்த வேலை ஏதோ அப்டேட்டாக இருக்கும் போல தான் தெரியுது. அதான் பாஸ் டெலிஃபோன் அடித்து எங்கே இருக்கேன்னு கேட்குறாரு. பார்ப்போம், இதை வேலையை முடிச்சுட்டு அப்புறம் கான்டாக்ட் பண்ணுறேன். நண்பா, இப்போ நம்ம கைத்தானுங்கிற ஏரியாவுக்கு வந்தாச்சு. நான் இங்கே தான் நிற்கிறேன். Google map நின்றுச்சு. இந்த பாருங்க, Google map இவ்வளோ தாண்டா என்னால் காட்ட முடியும், வேண்டாம் இறங்கி போடா அப்படின்றுச்சு. நானும் இப்போ எங்கடான்னு பார்க்குறேன். என்ன அது, அவனுக்கு டெலிஃபோன் அடிச்சு அவன் டெலிஃபோன் பிஸியில் இருக்குது. என்ன இவங்க டெலிஃபோன் எடுக்க மாட்டானுங்க, அடித்தாலும் தொல்லை பண்ணுவாங்க, ஏன் அடிக்கலன்ட்டு. எங்கே இருக்குன்னு தெரியல, எந்த பில்டிங்னு தெரியல. ஆனால் கூகுள் மேப்பும் இங்கே தான் காட்டுது. நான் நிப்பாட்டி பார்த்துட்டு அந்த கடைக்காரன் ஏ வண்டி ஏறுறாங்கிறான் அந்த பில்டிங்காரன். இப்போ எங்கே போகிறதுன்னு தெரியலையே. இந்த கூகுள் மேப்பை நம்பி, அதாவது கூகுள் மேப்பை நம்பி வர முடியாதுங்க. சில சமயம் இந்த கூகுள் மேப்பெல்லாம் வந்து காலை வாரிடும். இல்லைங்க, டெலிஃபோன் அடிப்போம். நண்பா, ஒரு வழியா இடத்த கண்டுபிடிச்சாச்சு. இந்த கூகுளை நம்பி நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், காலை வாரி விட்டுரும். பக்கத்து தெரு அதே பில்டிங் தான், அந்த பக்கத்து தெருவில் கொண்டுட்டு விட்டுருச்சு. அந்த பில்டிங்காரன் இங்கே ஏன்டா இங்கே ஏன்டா நிப்பாட்டுறேன்னு சொல்லி அவன் விரட்டுறான். கடைசியில் ஒரு வழி இந்த பில்டிங்கில் தான் அவர்கிட்ட கொடுத்தாச்சு, சாமான ஒப்படைச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து வீட்டுக்கு நம்ம போகணும் நண்பா. அடுத்த வேலை அப்டேட்டாக இருக்கும். இந்த கூகுள் அந்த பில்டிங்காரன் அவன் அந்த வாட்ச்மேனு வண்டியை எடுங்கிறான். நான் சொன்னேன், டேய் இந்த பில்டிங்கில் தானே கூகுள் காட்டுது அப்படின்னு. டேய் பின்னாடி போடா அப்படிங்கிறான். ஒரு வழியாக சாமானை கொடுத்தாச்சு. ஏன்டா சாமான் என்ன சாமான்னு தெரியல, கேர்ஃபுல் கேர்ஃபுல்ண்டாங்க. ஒரு சமயம் ஏதோ அமானித ஜாமாவாக இருக்கும், அது வேற பயம் எனக்கு. ஒரு வழியாக ஒப்படைச்சிட்டு அவர்கிட்ட டெலிஃபோன் பண்ணி பாஸ்கிட்ட டெலிஃபோன் பண்ணி பேசிட்டு கொடுத்தாச்சுன்னு சொல்லியாச்சு. இப்போதான் மனசு திருப்தி. வீட்டுக்கு போகணும் நண்பா. அடுத்த வேலை அப்டேட்டில் இருக்கும், பார்ப்போம். ஓகே, சும்மா கிட்டு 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 நீங்கள் முடிச்சிடும் விஷயத்தை.
நண்பா, இப்போ நம்ம வந்து இங்கே வந்து கைத்தாலேருந்து அந்த பாஸோட வேலையை முடிச்சுட்டு அப்படியே சென்னை ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தேன். அப்படியே டின்னரை வாங்கிட்டு போயிடுவோம். டின்னரை வாங்கிட்டு அப்படியே நம்ம போயிடுவோம். அது கடைக்கு வந்து சரியான டிராஃபிக்காக இருக்குது, வண்டி போக முடியல. இந்த பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஓகே, பிளேட்டு ஒரு செட்டு ரோஸ்ட் ஆர்டர் பார்சல் பண்ண சொல்லியிருக்குது. பாய்கிட்ட சொல்லியாச்சு. இப்போ இட்லி ரெடியாக இருக்குது. இட்லி சரி வராது. உள்ளுக்குள்ள ரெண்டு ரெக்கார்டிங் பண்ணாக்கா உள்ளுக்குள்ள பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வேறு காப்பி ரைட் வந்து தொலைஞ்சிச்சுன்னா அது ஒரு பெரிய தலைவலி. நம்ம ஆர்டர் பண்ணியாச்சு ஒரு செட்டு ரோஸ்ட்டு. இட்லி ஆர்டர் பண்ணலை, அதனால் ரோஸ்ட்டு சாப்பிடுவோம். இப்போ புரோட்டா சாப்பிட்றது. சீக்கிரம் வாங்கிட்டு போவோம். பாஸு வேலையை வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன். சீக்கிரம் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் போய்ட்டு உங்களை மீட் பண்ணுறேன் நண்பா. சும்மா கிட்ட கிட்ட முடிச்சிருவோம். வெயிட் பண்ணுங்க. Okay, bye bye. வாங்கியாச்சு நம்ம இப்போ ரோஸ்ட்டு. நல்ல வேலைக்கு டக்குன்னு போட்டு தந்துட்டாப்புல. வண்டி நிப்பாட்டு தான் கொஞ்சம் பிரச்சனை. இங்கே பாருங்கள், சரியான சிக்கடி முக்குடியில் இருக்குது பாருங்கள். ஏறுறது கஷ்டம். சீக்கிரம் ஊட்ட பார்க்க போவோம் நண்பா. இப்போ நம்ம ஜெமியாவுக்கு வந்திருக்கோம். டோஸ்ட் எடுக்கணும், பிள்ளைங்களுக்கு வந்து சிப்ஸ் எடுக்கணும். எடுத்துருவோமா?
டோஸ்ட் உள்ள ரஃபுக்கு போனேன். என்னுடைய டோஸ்ட்டு இதுதான், ரெட் கலரில் இருக்கும்.
வச்சு தாடு வச்சுட்டாளுங்களா?
அந்த டோஸ்ட்டை எடுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு கீழே பார்க்குறேன். ரெண்டு பன்ஸும் ஒரு இந்த சப்பாத்தி மாதிரி உள்ளது கீழே கிடக்குது. வர மக்கள்லாம் அப்படியே பார்த்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அதை எடுத்து வைக்கிறதுக்கு யாருக்கும் மனசு இல்லை. சரி, நம்ம எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம வந்து அடுத்து வந்து சிப்ஸ் ஏரியாவுக்கு போவோம். சிப்ஸ் ஏரியாவில் போயிட்டு சிப்ஸ் எடுத்துக்கிட்டு கேஷியர்கிட்ட கொண்டு கேஷை கொடுத்துட்டு அப்படியே அஸ்ஸலாமு அலைக்கும் இங்கே உள்ள ஃப்ரெண்டுக்கெல்லாம் சலாத்தை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன் நண்பா. அங்கேருந்து கிளம்பி ஜாமானை கையில் எடுத்துகிட்டு பாக்கி பேலன்ஸையும் கொடுத்தாரு. வண்டியில் கொண்டு போய் வச்சுட்டு அப்படியே கொண்டு வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டோம். போயிட்டு நம்ம பசிக்குது, போயிட்டு நம்மளுடைய பார்சலை ஓப்பன் பண்ணுவோம்.
ஹாய் நண்பா, இப்போ நம்ம வந்து ஜெமியா போயிட்டு வந்தோம். அதுக்கு முன்னால் நம்ம வந்து பாஸோட வேலையாக போனப்போ சென்னை ரெஸ்டாரண்ட்டில் நம்ம வந்து தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த இருக்குது தோசை ஆர்டர் பண்ணியாச்சு. அதுவும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஒரே ஒரு ரோஸ்ட் மட்டும் தான் சொல்லியிருந்தேன். ஆமாம், அதோட சட்னியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, சாம்பார் இருக்குது. வாங்க நண்பா சாப்பிடுவோம். ஒரே ஒரு தோசை ரோஸ்ட்டு. அது அங்கே சுட சுட சாப்பிட்டா தான் கடையில் நல்லாயிருக்கும். வாங்கிட்டு வந்தாக்கா அந்த நீத்து போன மாதிரி அப்படியே பார்சலில். ஓகே, ஏதோ பசிக்கு. ஓகே நண்பா, இன்ஷா அல்லாஹ் என்னுடைய ஃபியூச்சரோட முடிச்சிருவோம் இன்றைக்கி. இன்ஷா அல்லாஹ் குட் நைட், see you. நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Settai traveller. Thank you. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Good night, I love you.